ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நினைத்த காரியம் நல்லபடியாக நடந்து முடிக்கக்கூடிய ஒரு சிம்பிளான மெத்தட் தான் பார்க்க போகிறோம். சில பொருள் எல்லாம் நமக்கு அதிர்ஷ்டத்தை அபரிவிதமாக வெளிப்படுத்தும். நம்ம நினைச்சதை உடனே நடத்த கொடுக்கக்கூடிய சக்தியும் அந்த பொருளுக்கு இருக்கும். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்க்க போகிறது அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய, நம்ம நினைச்சதை நடத்தி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்த ஒரு பறவை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும். அது ஒரு நாளில் நடக்கலாம், இல்லை ரெண்டு நாளில் நடக்கலாம், இல்லை ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கலாம். ஆனால் அந்த காரியம் நடந்துடணுங்கிற எண்ணம் உங்கள் மனசில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு பறவையோட ஒரு புகைப்படத்தை கையில் வச்சுக்கோங்க. இது வேறு ஒன்றும் இல்லை, ஆந்தையோட படம்தான். இந்த ஆந்தையை பார்த்தா சில பேருக்கு பயம் இருக்கும். ஏன்னா ஆந்தையை வந்து துரதிருஷ்டம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஆந்தை வந்து ஒரு அதிர்ஷ்டத்துக்குரிய பறவை தாங்க. உங்களோட மொபைலில், ஃபோனில் டிபியாக வச்சுக்கோங்க, இல்லை வால்பேப்பரில் நீங்கள் வச்சுக்கலாம். சின்ன ஆந்தை ஃபோட்டோவை இல்லைன்னா உங்கள் பேக்கெட்டில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் வீட்டு ஹாலில் ஆந்தை ஃபோட்டோவை மாட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதில் எங்கெல்லாம் வைக்கணும்னு விருப்பம் இருக்கோ அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். நாளைக்கு இந்த காரியம் நல்ல நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த ஆந்தையை பார்க்கணும். நீங்கள் அடிக்கடி இந்த ஆந்தையோட ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நடக்கக்கூடிய நல்ல காரியத்தையும் உங்கள் மனசில் நினைக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியம் சீக்கிரத்தில் நடந்துடுங்க. இது ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கையாக கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் வேணால் சின்னதாக டெஸ்ட்டு வேணால் வச்சு பாருங்கள். ரெண்டு இல்லைன்னா மூன்று நாள் கழித்து ஒரு முக்கியமான வேலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெண்டு மூணு நாள் கழித்து உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். நீங்கள் பல முறை செஞ்சும் ஒரு காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வாரம் கழித்து மீண்டும் அதை வந்து நீங்கள் முயற்சிக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் அதை மனசில் நினச்சிக்கிட்டு அடிக்கடி நீங்கள் ஆந்தே பார்க்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நடக்கும். இப்போ வந்து நீங்கள் ஃபோட்டோவே வச்சுக்கணும் அப்படின்லாம் இல்லை. எப்போதும் எல்லார் கையிலையுமே மொபைல் இருந்துக்கிட்டே இருக்குது. அதில் நீங்கள் டிபியாகவும் வச்சுக்கலாம், இல்லை வால்பேப்பராகவும் வச்சுக்கலாம். அதாவது அடிக்கடி நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். நிச்சயமாக ஒருத்தவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி தரக்கூடிய சக்தி இதில் இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லது நடந்தால் நமக்கு லாபம் தானே. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து உதாசீனப்படுத்தாமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லது நடக்கும். அது நடந்ததுக்கப்புறம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் முழு பலன் தரும். அந்த நம்பிக்கையோட, முழு மனதோட நம்பிக்கையோட நீங்கள் செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. வாராகி அன்னையின் அருளோடு உங்கள் வீட்டில் செல்வமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் என்றென்றுக்கும் நிலைத்திருக்கும். நன்றி.